வணக்க நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் கரப்பாம்பூச்சி, பூரா, எறும்பு எல்லாம் வீட்டுக்குள்ளே வராமல் எப்படி தடுக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் தூங்கி முடித்து எழும்புனதும் வீட்டு வாசலில் என்னெல்லாம் கிடக்குன்னு செக் பண்ணுறது தான் முதல் வேலை. பூரா ஒன்று வீட்டுக்குள்ளே நுழைய முயற்சி பண்ணியிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்கு. கரப்பாம்பூச்சி எறும்பை கூட சமாளிச்சிடலாங்க. இந்த பூரானை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே இந்த பூரா வர்றது பிடிக்கவே பிடிக்காது. அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, ஒரே ஒரு சாக் பீஸ் தாங்க. வீட்டு வாசலில் எல்லா இடமும் கோடு கீச்சு வச்சுக்கணும். அந்த சாக் பீஸை தாண்டி எந்த ஒரு பூரானும் வீட்டுக்குள்ளே நுழையவே நுழையாது. வீட்டுக்குள்ளே நுழையும் போது மோப்பம் பிடிச்சிக்கிட்டே அந்த பூரான்லாம் இறந்துரும். நீங்கள் வீடை வாஷ் பண்ண பிறகும் இதே மாதிரி கோடு எல்லா பக்கமும் எல்லா மூலைகள்லையும் சாக் பீஸை வச்சு வரைஞ்சிக்குங்க. பொதுவாக இரவு நேரத்தில் சிலந்திகளை சாப்பிட்றதுக்காக தான் இந்த மாதிரி பூரான்லாம் வீடு நோக்கி வரும். நான் கிழிச்ச கோட்டில் இந்த பூரா மட்டும் இல்லாங்க, சிறு சிறு வண்டுகளும் வீட்டுக்குள்ளே நுழைய முயற்சி பண்ண அத்தனை ஜீவராசிகளும் இறந்துருக்கு. இதுதாங்க காக்ரோச் கில்லர். இந்த காக்ரோச் கில்லர் எறும்பு அப்புறம் கரப்பாம்பூச்சி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பூரானையும் சாகடிக்கும். வீடை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூலை முடுக்கெல்லாம், முக்கியமாக வீட்டு வாசல் முன்பக்கம் பின்பக்கம் எல்லா ஓரங்கள்லையும் இந்த சாக் பீஸை வச்சு நீங்கள் கோடு கிழிச்சிங்க அப்படின்னா அந்த கோட்டை தாண்டி எந்த ஒரு பூரானும் உள்ளே வராது. அப்படி வர முயற்சி பண்ண பூரானோட நிலைமை இதுதான், இப்படி தாங்க இருக்கும். வீட்டு வாசல் வழியாக வரக்கூடிய பூரானெல்லாம் இந்த முறையை யூஸ் பண்ணி தடுத்துடலாம். அதே மாதிரி பாத்ரூமில் இருக்கிற தண்ணி போகிற இடம், பாத்திரம் பூசுகிற சிங்கு, இது பக்கத்துலலாம் பூரான் வந்து அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இடத்த நம்ம வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு இந்த பூரான்லாம் வரவே வராது. வாரத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ ப்ளீச்சிங் பவுடர் போட்டு அந்த இடங்கள்லாம் வாஷ் பண்ணி வைங்க. வாசல் பகுதியில் காக்ரோச் கில்லர் சாக் பீஸ், நீர் நிறைந்த பகுதியில் ப்ளீச்சிங் பவுடர், இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணி பூரா வீட்டுக்கு வராமல் தடுக்கலாம். இந்த சாக் பீஸோட விலை வெறும் பத்து ரூபா தான் இருக்குங்க. அதே மாதிரி ப்ளீச்சிங் பவுடரோட விலையும் பத்து ரூபா தான் இருக்கும். பத்து ரூபா பொருளை யூஸ் பண்ணி எப்படி வீட்டில் எறும்பு, கரப்பாம்பூச்சி, அப்புறம் பூரா இந்த மூணுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த மாதிரி சாக் பீஸு, ப்ளீச்சிங் பவுடரை உங்கள் வீட்டு குழந்தைங்க கைக்கு எட்டாதவாறு, கண்ணுக்கு படாதவாறு மறைவான இடத்துல வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.